ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் இருநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது நாமாவளியாக ஓம் கத்ய பத்ய பிரியாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி செய்யுள் நடையிலும் வச்சன நடையிலும் விருப்பமுள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா உயிருக்கும் தாயும் ஆகி இருக்கக்கூடிய பரம்பொருள். அப்போ எல்லா குழந்தைகள் எல்லா ஜீவனுடைய சப்தமும் இறைவன் ரசித்து பார்ப்பாராம். இப்போ எப்படி நம்ம மழலை சொல்ல குழந்தைகளுடைய மழலை சொல்ல கேட்குறோம் இல்லையா? வள்ளுவ பெருந்தகை அழகாக சொல்லுவார், குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு. பெற்ற அந்த குழந்தைங்களை பேசக்கூடிய அந்த மழலை சொல்ல கேட்காதவர்கள் தான் குழல்லேருந்தும் யாழிலிருந்து வர்றது எல்லாம் இனிமை அப்படின்னு சொல்லுவான்றார். ஏன்னா இற அந்த குழந்தையினுடைய மக்கள் மெய் தீண்டல் உடற்கு இன்பம், மற்ற அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. எப்படி அந்த பெற்ற குழந்தைகளை உடம்பை தொட்டால் சந்தோஷம் கிடைக்கும், அந்த இன்பம் உடலால் இன்பம், அந்த குழந்தையை தொடுறதால ஒரு இன்பம் கிடைக்கும். அப்படி அந்த குழந்தைங்களோட பேச்சை கேட்கறது காதுக்கு இன்பமாக இருக்குமா. அது மாதிரி எல்லா உயிர்களுக்கும் தாயாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் அனைத்து உயிர்களையும் ரசிக்கிறாராம். அதனால்தான் கந்தர் அலங்காரத்தில் சொல்லும்போது சொல்லுவார், முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன் அப்படின்னு சொல்லுவார். அப்படி இறைவன் எப்படியெல்லாம் ஒவ்வொரு உயிர்களையும் படைத்து அந்த உயிர்களுக்கான செயலை செய்கிறார். கத்தியம் அப்படின்னா உரை நடையில் இருக்கக்கூடியது, பத்தியம் அப்படின்றது செய்யுள். அப்படி எந்த விதமாக, அதாவது செய்யுள் நடையில் இருந்தாலும் வசன நடையில் பேசுகிறக்கூடிய சாதா பேசுகிற நிலையில் இருந்தாலும் அதிலெல்லாம் ஒரு விருப்பத்தோடு சுவாமி இருக்கார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த செயலை செய்யக்கூடிய உயிர்களுக்கான அந்த சக்தியை கொடுப்பவரும் அவர்தான், அதற்கான அந்த ஆனந்தத்தை அடைபவரும் அவர்தான், ஆனந்தத்தை கொடுப்பவரும் அவர்தான் அப்படின்ற அதனுடைய ரகசியங்கள். ஏன்னா நமக்கு அவ்வளவு நூல்கள் நமக்கெல்லாம் அனுபூதிமான்களால் கிடைச்சிருக்கு. ரிஷிகள், யோகிகள், சித்தர்கள், அனுபூதிமான்கள் இவெல்லாம் அந்த இறைவனை ஆத்மார்த்தமாக ரசித்து அந்த சக்திகளை எல்லாம் கிரகித்து நமக்கு சொல்லியிருக்கா. அப்போ இதெல்லாம் எதற்கு ஆனந்தம் அப்படின்னா ஒவ்வொரு உயிருக்கும் ஆனந்தம். அப்போ எல்லா உயிருக்கும் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவர் இறைவன். அதை தான் இந்த தத்துவார்த்தமாக இந்த நாமாவளி செய்யுள் நடையிலும் வசன நடையிலும் விருப்பம் உள்ளவருக்கு நமஸ்காரம்னு இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் கத்ய பத்ய பிரியாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.